வணக்கம் அன்பான சொந்தங்களே. நறுக்கென்று நான்கு வார்த்தையில் இன்று நாங்கள் குழந்தைகளுடன் சுற்றுலா செல்வது சிறப்பா, அவர்களை சுற்றுலாவுக்கு கூட்டிச் செல்வது நல்லதா என்று பேச போகிறோம். ஆம், இப்பொழுது நாங்கள் சொல்லுகிறோம், இந்த சுற்றுலா என்பது என்ன? அதாவது ஒரு சுற்றுலா என்றால் எங்கள் எல்லோருக்கும் அது மகிழ்ச்சியாக இருக்கும் அல்லவா? அது மகிழ்ச்சி தான். ஏன் என்று கேட்டால், நாங்கள் வீட்டுக்குள்ள தினமும் அடைபட்டு இருக்கின்றோம், அல்லது அலுவலகத்துக்கு போகிறோம், அல்லது அடுப்படிக்குள்ளே பெண்கள் இருக்கிறார்கள். இப்படியான பெண்கள் வந்து ஒரு வேலைக்கு போய்கொண்டு இருக்கும்போது ஒரு ரிலாக்ஸான ஒரு நாளை நாங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளுவோம். அது எப்படி என்று பார்த்தா சுற்றுலா தான். அதுக்கு தான் அந்த விடுமுறை காலங்கள் தான் அந்த சுற்றுலாவுக்கு உகந்ததாக இருக்கும். குழந்தைகளை என்ன செய்கிறோம், அவர்களையும் கூட்டிக் கொண்டு செல்ல வேண்டும். ஏனென்றால் அதுகளும் படித்து களைத்து அஹ் இருக்கேக்குள்ள அவைக்கும் ஒரு அமைதியின்மை, மன அழுத்தங்கள் எல்லாம் ஏற்படும். அப்ப இவை எல்லாவற்றையும் நீக்குவதற்காக சிம்பிளாக நாங்கள் ஒரு இடத்துக்கு செல்லலாம் என்றால், ஆஹ் வாங்கோ எல்லோரும் சேர்ந்து ஒரு சுற்றுலாவை பயணிப்போம். அது காரில் போகலாம், பஸ்ஸில் போகலாம், ஃப்ளைட்டில் போகலாம், ஏதோ ஒன்றில் நாங்கள் போய் அந்த இடத்தை அடைகிறோம். அதாவது ஒரு ஒரு நாடு பார்க்கிறோம், அல்லது வேற எங்க கூட்டிக் கொண்டு செல்லலாம் குழந்தைகளை, ஒரு பூங்காவுக்கு கூட்டிக் கொண்டு போகலாம், அல்லது ஒரு மியூசியத்துக்கு கூட்டிக் கொண்டு போகலாம், அல்லது அருவிகள் நல்லாக பாயிற ஒரு இடத்துக்கு நாங்க கூட்டிக் கொண்டு போகலாம். இதை நீங்கள் செய்கிறீர்களா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் சில குழந்தைகள் சொல்லுவார்கள், விடுமுறை காலங்களில் எங்களோட அம்மா வந்து மாமா வீட்டை தான் கொண்டு போய் விடுவா, அல்லது சித்தப்பா வீட்டை தான் கொண்டு போய் விடுவாருண்டு. அப்படி பார்க்க போனா அந்த குழந்தைகளுக்கு அனுபவிக்க அஹ் அவர்களுக்கு முடியாத ஒரு சூழல் இருக்கும். அது சித்தப்பா விட பிள்ளைகள் இருக்கிறோம், சந்தோஷமா தான் இருந்தாலும் ஒரு நாட்டை பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு அந்த குழந்தைக்கு குறைவா இருக்கும், அல்லது ஒரு இடத்தை பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு குறைவா இருக்கும். ஆம், நாங்கள் என்ன செய்யணும் தெரியுமா? அந்த குழந்தைகளை அந்த புதிய புதிய இடங்களுக்கு கூட்டிக் கொண்டு போய் புதிய புதிய அனுபவத்தை பெறவிடணும். பாருங்கள், அந்த அனுபவத்தை பிறகு நுட்பமான அறிவு அவர்கள்கிட்ட அவர்களிடம் வரும். மற்ற ஒரு இடத்தை அவர்கள் பார்க்கும்போது தாங்கள் படித்ததை அங்கு தொடர்பு படுத்தி பார்ப்பதற்கு இலகுவாக இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, படித்ததை அங்கு தொடர்பு படுத்தி பார்ப்பார்கள். ஒரு இன்ஜினியரிங் படிக்கிற பையனா இருந்தாலும் அவர்கள் தொடர்புபடுத்தி பார்ப்பார்கள். அடுத்தது படித்த ஒரு இடத்தை அவர்கள் பார்க்கும்போது அங்கே ஒரு புதிய புதிய அனுபவத்தை அவர்கள் பெறுகிறார்கள். அது எல்லோருக்குமே தெரியும். அப்ப அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவர்களுக்கு வருது. அப்ப அதுக்காகவாவது நாங்கள் அவர்களை கூட்டிக் கொள்ள வேண்டும். தொழில்நுட்பம், அறிவு, புதிய திருப்பங்கள். சில நேரம் அவர் ஒன்று கண்டுபிடிக்கிறதுக்கான அப்பரேட்டஸை இங்க செய்து பார்த்திருப்பார். அப்ப அங்க போய் பார்க்க ஒரு புதிய திருப்பம் அவர்களுக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த குழந்தையானது அறிவை பெறுகிறது, புதியனவற்றை அறிகிறது, அதை மனங்களை பதிக்கிறது, அதன் பின்னர் அதை செயற்படுத்தி பார்க்கிறது. இதற்கு சுற்றுலா வேணுமா இல்லையா? யோசிச்சு பாருங்கள். நிச்சயமாக வேணும்.
நீங்க பிள்ளை பெற்றோர்கள் வந்து குழந்தைகளை நல்ல புதிய புதிய இடங்களை அவர்களையும் கேட்டு, ஆக குழந்தைகளுக்கு தெரியாது, ஓரளவு வளர்ந்த குழந்தைகளை அவர்களையும் கேட்டு அந்த இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போய் செல்வது நல்லது. ஒரு குழந்தை ஒரு தொடருந்தில் போகுது, அது வீச்சான தொடருந்தா இருந்தால் ஆகா இன்னும் மகிழ்ச்சியாக அவர்கள் துள்ளி குதிப்பதை பார்க்கின்றோம். ஜன்னலால பார்ப்பார்கள், இடத்தை பார்ப்பார்கள், மரங்களை பார்ப்பார்கள், அது அழகாக ஓடுவதை பார்ப்பார்கள். அதுக்குள்ளேயும் தங்களுடைய விஞ்ஞான தொழில்நுட்ப அறிவுகளை புகுத்தி பார்ப்பார்கள். அப்ப இப்படியெல்லாம் ஒரு பரந்திருக்கிற இந்த உலகத்தை கட்டாயமாக பார்வையிட வேணும் தானே. அதுக்கு என்ன வேணும்? சுற்றுலா. எல்லோருமே சுற்றுலாவை சுதந்திரமாக பறக்கும் போது மகிழ்ச்சி இருக்கும். அதுவும் குடும்பத்தோட செல்லைக்கு தான் அங்க மகிழ்ச்சி. ஒரு ஆளை விட்டுட்டு வந்தால் மற்றவர் அதை ஏங்கி கொண்டிருப்பார் பாருங்கள். அதனால இல்ல சங்கடம் என்ன, அங்க வந்து அதை நினைச்சு கொண்டிருப்பான், ஐயோ அவர்கள் என்ன செய்கிறார்கள், சாப்பிட்டார்களா, என்ன செய்கிறார். அப்படி ஒரு ஏக்கங்களும் இல்லாமல் தாக்கங்களும் இல்லாமல் மிக சந்தோஷமாக அனுபவித்து நீங்க வாழ வேணுமெண்டா குழந்தைகளோட கூட்டிக் கொண்டு போய் நல்ல நல்ல இடங்களை குழந்தைகளுக்கு காட்டி அவர்களோட சேர்ந்து உணவுண்டு அவர்களோட பேசி பழகி பல விட அறிவுகளை நீங்களும் பகிர்ந்து கொண்டால் அந்த அனுபவம் மிக மிக சுவையானதாக இருக்குமா இல்லையா? ஆகவே பெற்றோர்களே, குழந்தைகளின் அறிவை தீட்டக்கூடிய இடங்கள் கூட சுற்றுலா இடங்களாக இருக்கிறது நீங்க அறிவீர்கள். ஏனென்றா சில படிக்கிற கருவிகளை அவர்கள் பயன்படுத்த மாட்டார்கள். சில நேரம் போய் பார்க்கிற இடங்களில இப்ப தொழில்நுட்ப அஹ் கண்காட்சி என்று போய் இடங்கள்ல அந்த மெஷின்களை அவர்கள் ஒப்பரேட் பண்ணி எல்லாம் பார்ப்பார்கள். உதாரணமாக கைத்தொலைபேசியை எடுங்கள். இந்த கைத்தொலைபேசி கடைகள்ல போய் அங்க ஒரு ஆப்பிள் நிறுவனத்துல போய் அங்க போய் எல்லாத்தையும் நாங்க பார்க்கலாம், தொட்டு பார்க்கலாம், அஹ் அந்த டெக்னிக்கல் எப்படி நடக்கிறன்றதை அறியலாம். இப்படியான இதுகளை எல்லாம் குழந்தைகள் அறியக்க அந்தந்த இடங்களுக்கு போய் பார்வையிட விட வேணும். எனவே நாங்கள் கட்டாயமாக குழந்தைகளை அந்த நல்ல ஒரு சுற்றுலாவுக்கு எடுத்து செல்ல வேணும். அந்த அவர்களுக்கு எடுத்து செல்லிக்க சில சங்கடங்கள் உங்களுக்கு இருந்தாலும் இடர்பாடுகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் பொறுத்து கொண்டு நாங்கள் ஒரு புதிய ஒரு உலகத்திலே இருக்கிறோம் என்றதை அவர்கள் நினைக்க நீங்கள் கட்டாயமாக கூட்டிக் கொண்டு செல்ல வேண்டும். எனவே குழந்தைகளை நாங்கள் கூட்டிக் கொண்டு செல்வோமா? நன்றி, வணக்கம்.